விக்கிரவாண்டி தொகுதியின் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வேட்பாளராக அபிநயா போட்டியிட இருக்கிறார் அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம் மேடம் வணக்கம் இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் போட்டியிட இருக்கிறீங்க என்ன மாதிரியான பிரச்சாரங்களை நீங்கள் முன் வச்சுருக்கிறீங்க எப்படி பிரச்சாரம் நடந்துட்டுருக்கு ஆரம்ப காலகட்டத்திலேருந்து திண்ணை பிரச்சாரம் மூலயமா தான் நாங்கள் வந்து முன் வச்சிட்ருக்கோம் மக்களிடம் வந்து அவங்களுக்கான நலத்திட்டங்களை ஒரு ஒரு வீடாக சந்தித்து நெருங்கி போய் ஒரு ஒரு பெண்களையும் பார்த்து குடும்பம் குடும்பமாக நாங்கள் வந்து வாக்கு சேகரிச்சிட்ருக்கோம் அந்தந்த இடத்தோடைய தேவைகள் நலத்திட்டங்கள் இதில் எல்லாத்தையும் சொல்லிகிட்ருக்கோம் அதுக்கு அடுத்தடுத்து வாகன பிரச்சாரம் அண்ணனுடைய பொதுக்கூட்டம் அது மூலயமா நாங்கள் முன் வச்சிட்ருக்கோம் இந்த தொகுதியினுடைய மக்கள் என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்காங்க இது வந்து விக்கிரவாண்டி பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க கிராமங்கள் நிறைந்த பகுதின்றதால எல்லாமே வந்து விவசாய தேவைகள் விவசாயத்திற்கு தேவையான நலத்திட்டங்களை எதிர்பார்த்து தான் மக்கள் இருக்காங்க நந்தன் கால்வாய் திட்டம் போன்ற திட்டங்கள் நிறைவேற்றும் படும் பட்சத்தில் நூறு விவசாய கிராமங்களுக்கு நீர்ப்பாசன வசதிகள் வழிவகை செஞ்சு தரப்படும் இதெல்லாம் வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க விவசாயம் செழித்தாலே போதுமே வேறு எதுவுமே தேவையில்லை இன்னமும் ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்களாக கிராமங்களாக சில இடங்கள்லாம் இருக்குது காரணம் அங்கே அந்தளவுக்கு வறட்சி இருக்கு ஒரு நீர் அடிப்படை அந்த நிலத்தடி நீர் மட்டும் கூட அங்கே இல்லை அதனால அந்த ஏரிகள்லாம் தூர்வாரணும் நிலத்தடி நீர் உயரணும் போன்ற தேவைகள்லாம் அவங்களுக்கு இருக்குது முக்கியமாக இது எல்லாத்தை விட முக்கியமாக எல்லா பெண்களும் வந்து நினைக்கிறது பூரண மதுவிலக்கு வேணும் எங்களுக்கு இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டுமாவது நீங்கள் வந்தால் செய்வீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட வந்து கேட்குறாங்க நானும் அதை தான் உறுதியளிச்சுட்டு இருக்கேன் ஒரே ஒரு டாஸ்மார்க் கூட இல்லாமல் நான் மூடி காட்டுறேன் ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நினச்சா அவங்க எல்லைக்குட்பட்ட டாஸ்மார்க்குகளை மூட முடியும் என்னுடைய அதிகாரமும் மக்களுடைய பலமும் சேர்ந்துச்சுன்னா இது உறுதியாக செய்ய முடியுமா நான் செஞ்சு தரேன்னு இருக்கேன் இந்த தொகுதியில் உங்களை எதிர்த்து திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு அதே போன்று பாமக வேட்பாளர் போட்டிடுறாங்க மும்முனை போட்டின்னு இருக்கு எப்படி நீங்கள் அதெல்லாம் எதிர்கொண்டு இந்த தேர்தலை சந்திக்கிறீங்க கருத்தியலால் கிட்ட யாரும் போட்டிடுற மாதிரி தெரியல எல்லாம் பணத்தாலையும் அவதூறுகளாலேயும் தான் இருக்காங்க அதனால் அதை நாங்கள் ஈஸியாக சுலபமாக வென்று வந்துட முடியும் இப்போது எங்களை எதிர்த்து அவங்க இந்த இந்தளவுக்கு நாங்கள் நலத்திட்டங்கள் செஞ்சுருக்கோம் அப்புறம் அந்த கட்சிக்கு ஓட்டுன்ற மாதிரி தான் அவங்களுடைய விவாதமாக இருக்கணும் ஆனால் அதெல்லாம் பேச மாட்டாங்க ஏன்னா அவங்க செய்யவும் இல்லைன்றது தான் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்தா எங்களுக்கு தெரிய வருது அதனால் நாங்கள் சுலபமாக அவங்க காசு தான் கொடுக்குறாங்க அது காசு வாங்கிட்டு மக்கள் எத்தனை நாள் தான் ஓட்டு போடுவாங்க அவங்களுக்கே தெரியுது நம்ம காசு வாங்கிட்டு வாங்கிட்டு ஓட்டு போடுறதால தான் இந்த நிலைமையில் இருக்குன்றதை மக்களே புரிஞ்சுக்கிறாங்க அதனால் எங்களுக்கு அது ஒரு பெரிய சவாலாலாம் தெரியல நாங்கள் மக்கள்கிட்ட எப்பயும் போல் எளிய மக்களாக எப்படி போய் முதல் ஆண்டுலேருந்து நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோமோ அதே மாதிரி தான் இப்பயும் சந்திக்கிறோம் இந்த தொகுதியில் நீங்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு சீமான் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு அறிவுரைகள்லாம் அவங்களுக்கு வழங்கியிருந்தார் எனக்கு அப் அப்படிலாம் இல்லை ஏன்னா நாங்கள் அரசியலுக்கு வந்ததே அண்ணனுடைய பேச்சை கேட்டு அவ அவர் வந்து எங்களை செதுக்கி வச்சுக்கிட்டே இருப்பார் திடீர்னு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு தானே தவிர புதுசாக ஒரு ஆலை அறிக்கை அறிவுரை கொடுத்து களத்தில் இறக்கணுமன்றதுலாம் அவருக்கு அப்படி ஒரு ஸ்டைல் கிடையாது அண்ணன் எல்லாரையும் வந்து ஒரு பொதுக்கூட்டம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அது வந்து ஒரு பொதுக்கூட்டமாக இருக்காது மற்ற தலைவர்களை விமர்சிக்க போகிற எதிர்கட்சியினுடைய பொதுக்கூட்டம் அப்படிலாம் இருக்காது அது ஒரு அரசியல் பாடம் தான் ஒரு ஒரு கூட்டமே வந்து ஆகச்சிருந்த கருத்துக்களை முன்வைப்பார் மக்களிடம் எப்படி பேசணும் நீங்கள் முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா கூட அது ஒரு ஓட்டுக்கான கூட்டம் மாதிரியே தெரியாது நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எப்படி சாப்பிடணும் உணவு முறையெல்லாம் எப்படி எடுத்துக்கணும் அது திருக்குறள் எப்படி சொல்லியிருக்காங்க பசித்த பின் உண்ணணும் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இந்த மனுஷன் ஓட்டுக்காக நிற்கிற மாதிரியா தெரியுது நாட்டுக்கான ஒரு அவர் அதனால் அவர் பேச்சை கேட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம் அண்ணன் எல்லாமே அதுலேருந்தே நாங்கள் எடுத்துக்கிறோம் எப்படி இருக்கும் சில இடங்களில் சில நிர்வாகிகள் அதாவது இவங்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய கட்சியை சார்ந்த சில நிர்வாகிகள் வந்து அவதூறு பரப்புகிறாங்கன்றதையும் சொல்லியிருந்தீங்க இதெல்லாம் எப்படி இருக்கீங்க என்ன மாதிரியான அவதூறுகள்லாம் சொல்கிறாங்க என்ன மாதிரியான அவதூறுகள்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து நான் தருமபுரியில் பேசின ஒரு காணொலியை அது வேறு மாதிரி மாற்றி போட்டுட்டாங்க நான் குறிப்பிட்ட அந்த கட்சி பெயரையோ இல்லை என்னுடைய எதிரில் நின்று போட்டிவிட்ட வேட்பாளர் பெயரையோ நான் ஒரு இடத்துல கூட எடுத்திருக்க மாட்டேன் ஆனால் அவங்க வந்து அவங்கள வீழ்த்திட்டேன் அது எனக்கு பெருமை அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க நான் அதுதான் இப்போ அந்த மக்கள்கிட்டையும் சொன்னேன் எனக்கு நான் வந்து நான் எல்லார்ட்டையுமே அதான் சொல்லியிருக்கேன் நானும் அவருடைய ரசிகையாக இருந்து வந்த பொண்ணு தான் அதனால் ஒரு காலகட்டத்தில் அவரையும் நான் மதித்தேன் இப்பவும் நான் மதிக்கிறேன்றதால எனக்கு வந்து அவங்க நேரடியான எதிரியே கிடையாது நான் எதுக்கு அவங்கள எதிர்த்து போ போட்டிடணும் எங்கள் அண்ணன் எங்களுக்கு நல்லபடியாக வந்து பாடம் புகட்டி தான் அனுப்பியிருக்காரு நம்மளுடைய எதிரிகள் யார் ஆண்ட கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்க கட்சிகள் திராவிட கட்சிகள் ஆரிய கட்சிகள் இவங்க கூட தானே எங்களுக்கு போட்டி எங்களுக்கு எதுக்கு தமிழ்நாட்டு மக்களோட என்னுடைய அண்ணன் தம்பிங்கள்லாம் அங்கே இருக்கிறது தான் கட்சி தான் வேறையே தவிர அவங்களும் நாங்களும் விரோதிகள் கிடையாது அதனால் அந்த அவதூறுகளை நான் எப்படி சமாளிக்கிறேன்னா அவதூறுகள் பரப்பி தான் அரசியல் செய்யணுன்ற காலகட்டம் முடிஞ்சிருச்சு இப்போ ஒரு புதிய த இலைமுறை தலைமுறை கூட்டம் வந்து அரசியல் பண்ணுறாங்கன்னா ஒரு ஆரோக்கியமான அரசியலை முன்வைங்க என்னுடைய கருத்துக்களோ நலத்திட்டங்களோ ஏதாவது தவறாக இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் வந்து என்னை வந்து வெல்லலாமே தவிர அவதூறுகளை பரப்பி வெல்றதுன்றது பழைய ஸ்டைல் அதை வந்து இன்னமும் ஒரு தலைவர் வாயிலிருந்து வர்றதுன்றது அது ஏற்றுக்கக்கூடிய இல்லாத விஷயம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது பரவாயில்ல வந்துட்டோம் இதெல்லாம் வந்து எதிர்கொண்டு தானே ஆகணும் அதை அதை வந்து நிறைய அந்த கட்சியினுடைய பிள்ளைகளே புரிஞ்சுக்கிறாங்க அவங்களுடைய தம்பி தங்கைகளே புரிஞ்சுக்கிட்டு இல்லை நீங்கள் பிஜேபியை தான் எதிர்த்துருக்கிறீங்க அது எங்களுக்கு தெரியுது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்ற மாதிரி தான் நீங்களே பார்த்தீங்க அங்கெல்லாம் என்கிட்ட பேசியிருப்பாங்க அதனால் புரியுது மக்களுக்கு புரியுது இறுதியா நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு இந்த தொகுதியில் எப்படி இருக்கு உறுதியாக நாங்கள் நாங்க நம்புறோம் எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குன்றத மிக அணித்தனமாக நாங்கள் நம்பிட்டு இருக்கோம் காரணம் மக்களிடம் கிடைக்கக்கூடிய வ வரவேற்புகள் தான் அதுவும் இல்லாமல் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்து பின்வாங்கியதால் அவங்களுடைய ஓட்டுகள் மொத்தமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதுதான் அதுதான் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் உற்சாகத்தையும் தருது உறுதியாக நாங்கள் நம்புகிறோம் ஏன்னா ஆண்டு கட்சிக்கு போட்டவங்களும் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு வாக்கு செலுத்தியவர்களும் இந்த தடவை ஒரு இடைத்தேர்தல் தானே இது இது நம்ம ஊர் எம்எல்ஏவை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம் அதையே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஒரு நல்லவங்களுக்கு நேர்மையானவங்களுக்கு கொடுப்போன்ற மாதிரி தான் அவங்க மனநிலையும் இருக்குது அதனால நாங்கள் நம்புகிற உறுதியாக அதிமுக வாக்குகளும் கிடைக்கும்னு சொன்னீங்க அந்த வாக்குகளை பெறுவதற்கு என்ன மாதிரியான வியூகம் இருக்குது அவங்க வியூகம் எங்ககிட்ட இல்லைன்னா அது அவங்க வந்து அவங்க இருக்கக்கூடிய கட்சி போட்டியிடலைன்னும் போது அவங்க வந்து தேடுறாங்க மாற்றி யாராக இருப்பாங்கன்னு பார்க்கும்போது உறுதியாக அவங்களுடைய எதிராளியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகாது அது அவங்களே சொல்கிறாங்க அதே போல் ஐயா எடப்பாடி அவர்கள் ஒதுக்கி வச்சது தான் வந்து பிஜேபி கூட்டணி அப்போ அந்த கூட்டணியோட வர கட்சிகளுக்கும் அவங்க வாக்கு செலுத்த மாட்டாங்க இன்னொரு காரணம் என்னென்னா ஒருவேளை இந்த கூட்டணி பாஜகவோட இல்லாமல் இவங்க கூட வந்து நாடாளுமன்றத்தில் கைகோர்த்துருந்தாங்கன்னா உறுதியாக பத்து தொகுதிகளாவது கிடச்சிருக்கும் அப்போது அதையும் வந்து நழுவு விட்டதுக்கு காரணம் இருந் இவங்களா இருக்கிறாங்கன்றத அந்த கட்சியினரே உணர்ந்து எங்ககிட்ட சொல்லி அதனால் உங்களுக்கு தான் எங்கள் வாக்கு மைக் சின்னத்தை